Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருமே வந்து mobile யூஸ் பண்ணுவோம். புதுசாக mobile வாங்கணும் அப்படின்னா அந்த ஒரு 1 மந்த்துக்கு நம்ம வந்து அந்த மொபைலோட பாக்ஸை வந்து பத்திரமா வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸை நம்ம ஒரு கேராகவே எடுத்துக்க மாட்டோம். அதை நம்ம தூக்கி போட்டுருவோம், இல்லை எங்கேயாவது ஒரு மூலையில் போட்டு வச்சுருப்போம். ஆனால் செல்ஃபோனோட பெட்டியில் இப்படியெல்லாம் விஷயம் இருக்கா அப்படிங்கிறது வந்து யாருக்கும் தெரியாது. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலரிடமும் ஒரு பொதுவான பழக்கம் இருக்கும். புதிய செல்ஃபோன் வாங்கியவுடன் வந்து அந்த செல்ஃபோன் பாக்ஸை சில நாட்களுக்கு மட்டும் தான் வச்சுருப்போம். பின்னாடி வந்து தூக்கி எறியும் பழக்கம் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா, செல்ஃபோன் பயன்பாட்டில் இருக்கும்போது அதன் பாக்ஸை தூக்கி எறியக்கூடாது. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் பலருக்கு இந்த விஷயம் வந்து தெரியாது. காலியான செல்ஃபோன் பெட்டிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குப்பை கிடையாது. மொபைலில் உள்ள அனைத்தும் வந்து அதில் எழுதி வச்சுருப்பாங்க. இது பல சிக்கல்களை வந்து நமக்கு வந்து தீர்க்கும். அந்த காரணங்களை பற்றின இதுதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மறு விற்பனை மதிப்பு, அதாவது என்ன அப்படின்னா, எதிர்காலத்தில் யாராவது உங்களுடைய செல்ஃபோனை வந்து விற்கிறதுக்கு முடிவு செஞ்சீங்க அப்படின்னா, அசல் பெட்டியை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதோட மறு விற்பனை வந்து மதிப்பு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும் இருக்குது. வாங்குபவர்கள் வந்து பெரும்பாலும் அசல் பேக்கேஜிங் மூலம் தான் பொருட்களை வாங்க விரும்புவாங்க. அதனால் அதோட மதிப்பு வந்து அதிகமாகும். வாரண்டி மற்றும் ரிப்பேர் பெட்டியில் வந்துட்டு பெரும்பாலும் வரிசை எண் மற்றும் IMEI number எண் போன்ற முக்கியமான தகவல் எல்லாம் இருக்கும். வாரண்டி கிளைமுகள் அல்லது பழுது பார்ப்புகளுக்கு இந்த தகவல் எல்லாமே நம்மளுக்கு தேவைனால அந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு பார்த்தீங்க அப்படின்னா, பயன்பாட்டில் இருக்கும்போது செல்ஃபோனையும் அதன் பாகங்களையும் வைத்திருக்க இந்த கேஷ் வந்து பாதுகாப்பான இடத்த வந்து நமக்கு கொடுக்கும். இது தூசி, கீறல் மற்றும் பிற சேதங்கள்லேருந்து இந்த சாதனத்தை பாதுகாக்கிறது இந்த பாக்ஸ் நம்மளுக்கு வந்து உதவுது. சிறப்பு பதிவு பெட்டி, அதாவது எப்படின்னா அந்த செல்ஃபோனை நம்ம வந்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இதுதான். பல செல்ஃபோனுங்கள் வந்து சிறப்பு பெட்டிகளில் வைத்து அனுப்புவாங்க. நல்லா புதுசாக வாங்கும்போது அத்தகைய பெட்டி வந்து குறிப்பாக கவனமாக வைக்க வேண்டும். ஏன் அப்படின்னா அது வந்து தங்களுக்கு தனித்துவமான மற்றும் சில காலத்திற்கு பிறகு அவைகளுக்கு மதிப்பும் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் ஒருவர் வந்து அந்த செல்ஃபோனை வேறொருவருக்கு வந்து பரிசளிக்கும் அப்படின்னா அந்த செல்ஃபோனை அந்த அசல் பெட்டியில் வந்து பரிசாக கொடுப்பது வந்து அது மிகவும் வந்து ஒரு அழகான விஷயமா இருக்கும். இதுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் சொல்கிறேன், இனிமேல் யாராவது புதுசாக mobile வாங்கினீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பாக்ஸ் எல்லாமே சேவ் பண்ணி வைங்க. இது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இது யூஸ் இல்லை அப்படி இல்லை, இது வந்து கண்டிப்பாக நமக்கு யூஸ் தான். சப்போஸ் உங்களுடைய mobile வந்து தொலைஞ்சி போனாலும் ஈஸியாக IMEI number வந்து அதுலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணும்போதும் இது நம்ம இதுக்கு எல்லாமே வந்து யூஸ் ஆகும். சப்போஸ் இந்த mobile நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா அதை வாங்குகிற ஒருத்தர் வந்து மொபைலாக பார்க்காம அதோட ஃபுல் பார்ட்ஸ் எல்லாமே பாக்ஸ்லேருந்து வாரண்டி கார்டு எல்லாமே இருக்கும்போது அதோட மதிப்பு கொஞ்சம் அதிகமாகும். அதனால் இனிமேல் வருங்காலத்தில் யாரும் வந்து செல்ஃபோனோட பாக்ஸை வந்து தூக்கி போடாதீங்க, அதை வந்து சேவ் பண்ணி வைங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.